Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் டாக்டர் சுமந்த் சி.ராமன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்துல மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு இந்த 100 ரூபாய் நாணயம் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த நாணய வெளியீட்டு விழாவை மாநில அரசு நடத்திய நிகழ்வா இல்ல மத்திய அரசு நடத்திய நிகழ்வான்னு பல்வேறு குழப்பங்கள் தொடர்ந்துட்டு இருக்கு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அது மாநில அரசின் நிகழ்வுன்னு சொல்றாங்க. ஆனா மாநில அரசு அது மத்திய அரசின் நிகழ்வுன்னு சொல்றாங்க. இப்படியான ஒரு சூழல்ல பாஜகவுக்கு இந்த நிகழ்வுல அதீத முக்கியத்துவத்தை திமுக கொடுத்திருப்பதை பார்க்க முடிஞ்சது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, திமுகவும் பாஜகவுக்கும் ஒரு சுமூகமான உறவு 2 ஆண்டுகளாகவே இருக்கிறது. இதை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் வந்து அதை ஏத்துக்கல.
சொல்லிக்கொண்டு okay,
இப்ப வந்து அதனுடைய ஒரு ஒரு வெளிப்படையாக அது வந்து தெரிய வருகிறதே தவிர இந்த உறவு ஏற்கனவே இருந்ததுதான். ஒரு சுமூகமான உறவு இருந்தது பாஜகவுக்கும். பிரதமர் வந்து ஒரு விளையாட்டு நிகழ்வை துவக்க வைப்பதற்கெல்லாம் சென்னை வந்துட்டு போனாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா வந்து ஒரு cordial relationship behind the scenes இருக்கு. அரசியல் ரீதியாக ஒருத்தரை ஒருத்தர் சாடிக்கொள்வது அது வழக்கம்.
politics.
That is politics. But இதுல வந்து இது மாநில அரசு விழா. ஏன்னா தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா பேர்ல ஒரு பத்திரிகை போடுறாங்கன்னா, ஒரு அழைப்பு விடுறாங்கன்னா அது மாநில அரசு நடத்துற விழா தான். அது மத்திய அரசுக்கு அவர் எப்படி அழைக்க முடியும்?
Okay
Is technically part of the state government. So அதனால நிச்சயமா அது மாநில அரசினுடைய விழா.
okay
எப்படி அது முதலமைச்சர் அவருக்கு அந்த இன்ஃபர்மேஷன் எப்படி போகாம இருந்தது அப்படிங்கிறது புரியல. அதனாலதான் அவர் வந்து மத்திய அரசு விழா, அதனாலதான் யார் அழைக்கிறதுன்னு மத்திய அரசு முடிவு எடுக்கணுங்கிற மாதிரி சொன்னாரு. But that is factually it is not correct. அதுதான் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு.
okay
ரெண்டாவது, திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்வதை நான் வந்து ஒரு பெரிய சிக்னிபிகன்ஸ் நான் பார்க்கல. ஆனால் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞர் நினைவிடத்துக்கு செல்கிறார்.
okay
அது political thing.
okay
இப்ப அது அரசு விழா கிடையாது. சரி, அவருக்கும் கலைஞருக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு நல்ல உறவு இருந்தது.
உறவு இருக்கலாம்.
1999ல அவருக்கு அறிமுகமானவர், எல்லாமே எடுத்துக்கலாம். அப்ப எதுக்கு நீங்க மாநில தலைமையை கூட்டிட்டு போறீங்க? எதுக்கு திரு அண்ணாமலை அவர்களோ எல்முருகனுக்கும் இல்ல திரு அண்ணாமலைக்கும் கலைஞர் நெருக்கமாக இருந்தாரா? இல்லையே. அவங்களை எதுக்கு கூட்டிட்டு போறீங்க? இப்போ நிச்சயமா அது ஒரு பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸ்.
ம்,
அது வந்து நீங்க எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் மக்கள் வந்து அதை வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் இவெண்டாக பார்க்காமல் இருக்க முடியாது. நீங்க அந்த நாணய வெளியீட்டு விழா வந்து ஒரு அரசு விழா, அதை ஒத்துக்கிற.
கண்டிப்பா.
அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டீசன்சி, சிவிலிட்டிக்காக இந்த இரு வெவ்வேறு கருத்து இருந்தாலும் ஒன்று கூடியிருக்கிறார்கள் கலைஞரை கௌரவிக்கிறதுக்கு, அதை நான் ஏத்துக்கிறேன். பட் கலைஞர் நினைவிடத்திற்கு மாநில பாஜக தலைவர்களுடன், கலைஞரை முன்பு அறியாத தலைவர்களுடன் எதற்கு திரு ராஜ்நாத் சிங் போக வேண்டும்?
ம், அது ஒரு கேள்விக்குறி.
அவர் மட்டும் போயிருந்தா கூட நான் நிச்சயமா நிச்சயமா.
இப்போ இந்த நாணய வெளியீட்டு நிகழ்வுக்கு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு அழைப்பு கொடுக்கப்படல. ஆனா தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் என்ன பண்றாங்கனாக்கா, ராகுல் காந்தியிடமிருந்து ஒரு வாழ்த்து கடிதம் ஒண்ணு வாங்கி முதல்வர் ஸ்டாலின் கிட்ட கொடுக்குறாங்க. நிகழ்வுல கூட பாஜக சேர்ந்த பல நிர்வாகிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலருக்கு மட்டும்தான் அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது பார்க்க முடிஞ்சது. இதையெல்லாம் வச்சுதான் பாஜகவுடன் திமுக கள்ள உறவு வச்சிருக்குன்னு சொல்லி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. உண்மையாவே பாஜகவுடன் ஒரு மறைமுக கூட்டணி வைக்க வேண்டிய நிலை திமுகவுக்கு இருக்கா?
அதாவதுங்க, நம்ம ரெண்டு புரிஞ்சுக்கணும். நம்ம கூட்டணி அப்படின்னா தேர்தல் கூட்டணி என்று அர்த்தம் அல்ல.
ம். ஓகே.
அண்டர்ஸ்டாண்டிங் என்பது வேற, எலக்டரல் அலையன்ஸ் என்பது வேற.
ம். ஓகே.
இப்போ இரு கட்சிகளுக்கும் பாஜகவும் அதிமுகவை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறது. திமுகவுக்கு அதிமுக பரம எதிரி. சோ இருவருக்கும் அதிமுகவை பலவீனப்படுத்துவதுங்கிறது ஒரு காமன் கோல்.
ம்.
ரெண்டு பேருமே ஏடிஎம்கே வீக்கன் பண்ணணும், அது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் கோல். ரெண்டாவது, திமுகவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அதிக அதிகாரம் பெறக்கூடாது என்பதில் அவரும் மும்முரமாக இருப்பார்கள். ஒரு கூட்டணி கட்சி இப்ப நாளைக்கு ஒருவேளை 2026 கூட்டணி ஆட்சி கொடுத்தாதான் நாங்க தேர்தல் கூட்டணிக்கு வருவோம்
ஓகே. ம்.
அப்படின்னு ஒரு பேச ஆரம்பிச்சாங்கன்னாக்கா, சப்போசிங் கோலிஷன் கவர்மெண்ட் கண்டிஷன் வச்சுதான் நாங்க தேர்தல் கூட்டணிக்கு வருவோம்னு ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க.
ஓகே.
சோ இதெல்லாம் இப்போ பிஜேபியோட ஒரு மாதிரி நாங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கோம்னு தெரிஞ்சா அது காங்கிரஸுக்கு ஒரு சிக்னல், உங்களுடைய உயரத்தை அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஸ்டேட்ல.
ம். ஓகே.
மூணாவது, திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திமுக அரசு பாத்தீங்கன்னா அவர்கள் மீது திரு செந்தில் பாலாஜியை தவிர வேறு பெரும் அளவுல ஒரு துன்புறுத்தலுக்கு ஏஜென்சிஸ் மூலம் திமுக அரசு வந்து எந்த துன்பமும் எந்த துன்புறுத்தலும் செய்யப்படவில்லை பெரும் அளவுல.
ம்.
டெல்லியில 3 அமைச்சர்கள், முதலமைச்சர் உட்பட அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, சத்யேந்தர் ஜெயின் ஜெயில போனாங்க. இப்பதான் மணிஷ் சிசோடியா 1.5 வருஷம் கழிச்சு வெளியே வந்திருக்காரு. அதுக்கு பிறகு ஜார்க்கண்ட்ல முதலமைச்சர் ஹேமந்த் சோரனே கிட்டத்தட்ட 4 மாசம் 5 மாசம் ஜெயில இருந்துட்டு இப்பதான் வெளியே வந்திருக்காரு.
ஓகே.
சோ இந்த மாதிரி மற்ற பெங்கால்ல உங்களுக்கு தெரியும், மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்ல 2-3 மினிஸ்டர்ஸ் வந்து என்ன ஆச்சு, அவங்க அரெஸ்ட் ஆகி அவங்க ஜெயிலுக்கு போனாங்க.
ம்.
முன்னாள் மகாராஷ்டிரா உள்துறை அமைச்சர் அனில் தேஷ்முக் ஜெயிலுக்கு போனாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அளவிற்கு இங்கு பெரும் பிரச்சனைகள் உருவாக்கப்படவில்லை. அது உருவாக்குறது சரியா தப்பான அது வேற விவாதம், அது தப்பு தான்.
ஓகே. வேற விதம் அது.
ஆனால் எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் பெரும் இன்னல்களை கொடுத்த ஏஜென்சிஸ், மத்திய அரசு கண்ட்ரோல் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஏஜென்சிஸ் தமிழ்நாட்டில் அவ்வாறு செய்யவில்லை.
ஓகே. ஓகே.
அப்போ அதுவே வந்து திமுகவுக்கு உதவும் ஒரு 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 யுக்தியாக நம்ம பார்க்கணும். ஸோ திமுகவுக்கு என்ன வேணும்? இந்த 5 ஆண்டு காலம் அன்இன்டரப்டடா போகணும், பிரச்சனை இல்லாமல் போகணும்.
போகணும்.
ரெண்டாவது மிக முக்கியமா அதிமுக பலவீனம் ஆகணும். பாஜக அவங்களை ரீப்ளேஸ் பண்றாங்களா, வேற விஜய் வராரா, சீமான் வளர்றாரா, அதெல்லாம் வேற வேற விஷயம். பிரதான திமுகவை தோற்கடிக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் இருக்கிற ஒரே கட்சி அதிமுக தான்.
ஓகே ஓகே.
இன்றைய சூழல்லையும் அதுதான் உண்மை.
ம்.
அதிமுக பலவீனம் அடைந்திருக்கலாம், ஆனால் திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு வேற கட்சி கிடையாது, இன்னைக்கு கிடையாது.
ஓகே. கிடையாது. ம் ம்.
ஸோ அதிமுக பலவீனம் அடைவது திமுகவுக்கு ஒரு பெனிஃபிட். ஸோ இது இருவருக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ஓகே.
தேர்தல் கூட்டணி வராது. ஏன்னா தேர்தல் கூட்டணி வந்தா திமுகவினுடைய சிறுபான்மையினர் வாக்கு அப்படியே அவங்கள விட்டுவிட்டு போயிடும்.
போயிடும். ஓகே
பிஜேபியோட திமுக போய் கூட்டணி வச்சதுன்னா it's political suicide. அதே மாதிரி பிஜேபிக்கும் அவங்களுக்கு வர வாக்கு வங்கியும் திமுகவோட கூட்டணி வச்சு அதுவும் காலி ஆயிரும்.
ஓகே
ஸோ இது தேர்தல் கூட்டணி என்பது அல்ல, ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங்.
ஓகே. அல்ல. ஓகே
ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுகவை டவுன் பண்ணி விட்டுற முயற்சி செய்வோம் அப்படிங்கிற ஒன்றும், காங்கிரஸுக்கு ஒரு சிக்னல் அனுப்புவோம், அதுக்கு பதிலா பாஜக என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ், சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஒரு வேலை பிரச்சனை நாளைக்கு உண்டாக்குனா திமுக உள்ள வந்து காப்பாத்தும் அப்படிங்கிற இம்ப்ரெஷன்.
ஓகே. ம்.
காப்பாத்துவாங்களா மாட்டாங்களா அது தெரியாது, பட் அந்த இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணா ஜேடியும் டிடிபியும் கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க.
அது அப்புறம். ம்.
ஸோ இவ்வளோ கால்குலேஷன்ஸ் அதுல இருக்கு.
Okay, it's political game.
It's a political game and they are very clearly working to with a close understanding. Anna in fact இதை நான் எப்ப சொன்னேன்னா, அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்த போதே நான் வெளிப்படையா சொல்லியிருக்கேன், அவர் தான் உடைச்சார்.
Okay.
ஏன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்காம, அப்போஸ் அது பிஜேபி ஹைகமாண்ட் அதை ஒரு மாதிரி ஒப்புதலோட தான் உடைச்சாருன்னு வைங்க.
கண்டிப்பா. ம். ஓகே.
ஆனால் அது செய்யும் போதே அது திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ். இல்லாட்டி 40க்கு 40 வந்தே இருக்காது. இப்ப நீங்க ஒண்ணுமே இல்லை, ரிசல்ட்ல போய் இந்த ரெண்டு அணிகளும் வாங்கின ஓட்டை கூட்டி பாருங்க, 10-12 இடத்துல அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த திமுகவுக்கு 40க்கு 40 வந்தே இருக்காது கூட்டணி.
ஓகே.
ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏதோ கலைஞர் அந்த நாணயம் ரிலீஸ் பண்ற விழால முதல் நாள் ஏற்பட்ட அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது.
ம் ம். நாணயம் மூலமா.
2 வருஷமாவே இப்படிதான் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமீபத்திய பேட்டியில வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிணற்று தவளை போல பேசுறாருன்னு சொன்னதோட முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவர்களையும் வந்துட்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா மற்றும் திருமதி சசிகலா அவர்களின் காலில் விழுந்ததை வச்சு கேலியும் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே அண்ணாமலையின் பேச்சுதான் இப்ப நம்ம பேசின மாதிரி கூட்டணிக்கு ஒரு முறிவுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்ததுன்னு சொல்லப்படும் நிலையில தற்போது அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அதிமுக மீதும் அதிமுக தலைவர்கள் மீதும் இது மாதிரி ஒரு விமர்சனங்களை வச்சுட்டு வர்றதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் கிரெடிபிலிட்டியே இல்லாம போயிடுச்சுங்க. அவரு தினமும் வெவ்வேறு மாதிரி பேசினா, இப்போ இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைத்தார். DMK files 1, DMK files 2, DMK files 3 யார் கொண்டு வந்தாங்க? இவர் தானே கொண்டு வந்தாரு.
அதான். ஆமா.
இப்போ அதே கட்சி தலைமையோட போய் வந்து அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அண்ட் ஒரு நெருக்கமான உறவை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னா அப்புறம் என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு? சுத்தமா அவர் சொல்றது வந்து அன்னித்து பொழுதுக்கு என்ன வருதோ அவர் பேசிட்டு போறாரு. அந்த அந்த அதை தாண்டி நான் அவருக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கிற மாதிரி நான் பார்க்கல.
ஓகே.
அண்ட் பாஜக தொண்டர்களுக்கு நான் அதாவது கும்முடு போட்டதுல எப்படி கும்முடு போட்டாங்களா, குனிஞ்சு கும்முடு போட்டாங்களா, இதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்றது is juvenile. இன்னைக்கு அவருடைய பர்சனல் கிரெடிபிலிட்டி மிகவும் குறைந்திருக்கிறது. பாஜகவினுடைய கிரெடிபிலிட்டியும் தமிழ்நாட்டில் குறைந்திருக்கிறது. இந்த இரு கட்சிகளுக்குமே இது ஒரு மக்கள் மனதில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வளவு நீங்க பப்ளிக்க ஒருத்தர ஒருத்தர அப்படியே வந்து அட்டாக் பண்றீங்க, அப்புறம் இந்த மாதிரி பண்றீங்களே அப்படிங்கிற சந்தேகம் இரு கட்சி தலைமை மீதும் வந்திருக்கிறது. அதை வந்து அவர்கள் எவ்வாறு சமாளிக்க போறாங்கிறது போக போகத்தான் தெரியும்.
இப்ப நம்ம இவ்வளவு பேசுறோமே, ஆனா அண்ணாமலை அவர்கள் பேசுவது வந்துட்டு ஒரு மத்திய அரசின் தூண்டுகோல் மூலியமா பேசுறாருன்னு கூட எடுத்துக்கலாங்களா?
அண்ணாமலை அவர்களுக்கு எந்த அளவுக்கு இன்றைய சூழலில் மத்திய பாஜக தலைமையினுடைய ஆதரவு இருக்கிறது என்று தெரியவில்லை. செப்டம்பர் 11 10ஆம் தேதியோ அவர் லண்டன் போறதாக அவர் அறிவித்திருக்கிறார். சோ அதற்கு முன்பு அவர்கள் மாற்று தலைமையை அறிவிப்பார்களா, தற்காலிக மாற்று தலைமையை அறிவிப்பார்களா, இன்சார்ஜ் மாதிரி போடுவாங்களா அந்த 3 மாசத்துக்கு அவர் போயிட்டு வர வரைக்கும், எதுவுமே நமக்கு ஒன்றும் தெரியல.
ஆமா ஆமா.
சோ அது ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும். நிரந்தரமா வேறு தலைவர் அறிவிச்சுட்டாங்கன்னா அது வேற மாதிரி, இல்ல டெம்பரரியா ஆக்டிங்கா யாராவது ஒருத்தர் இந்த 2 மாசம் பாத்துப்பாங்க அப்படின்னு அறிவிக்க போறாங்களா, இல்ல அறிவிப்பே இல்லாம இருக்க போகுதா, அதுவும் தெரியாது.
ஓகே. ஆக்டிங் தலைவர்.
சோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பாயிண்டரா இருக்கும். ஆனால் பாஜக ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த தேர்தலில். அதற்கு பிறகு சும்மா அவங்க 17% 16% சொல்லிட்டு போகலாம், அதெல்லாம் உண்மை இல்லை.
சொல்லலாம்.
அதெல்லாம் கூட்டணி கட்சிகளோட அந்த பலத்தினால் வந்த ஒரு 8% 9%, இவங்களுக்கு வந்தது 9% 10% மேல இல்லை.
உண்மைதான்.
அது வளர்ச்சி. எஸ், 3-4% இருந்தவங்க 9% வந்தது வளர்ச்சி. ஆனால் அந்த வளர்ச்சியும் இப்பொழுது சமீப நிகழ்வுகளால் அது மேலும் ரிவர்ஸ் ஆயிருக்கும். என்னுடைய எதிர்பார்ப்பு, பாஜகவுக்கு வாக்களித்த பலர் திமுகவை தோற்க வேண்டும் என்றால் அண்ணா திமுகவால் தான் முடியும் என்ற அந்த முடிவுக்கு வந்து இந்த vote transfer back to ADMK ஆறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
Okay okay sir. இப்போ இதே மத்திய அரசு விழாவையே பார்க்கலாம். நம்ம ராகுல் காந்தியை அழைக்க முடியாதுன்னு சொல்ற திமுக வந்துட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை அழைச்சிருக்காங்க.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கு போன் பண்ணியே அழைச்சதாதான் அண்ணாமலை சொல்லி இருக்காரு. அண்ணாமலை எந்த அரசு பதவியிலும் இல்ல, ஒரு எம்பி எம்எல்ஏ பதவியிலும் கூட இல்ல, ஒரு கட்சியின் மாநில தலைவரா மட்டும் இருக்கிற இவரை அழைக்க முடியுங்கிற போது பிரதமர் மோடிக்கு இணையா அதிகாரம் கொண்டவரா இருக்கிற மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை அழைக்க முடியாதான்னு ஒரு கேள்வி தானா எழுது. ராகுலை அழைப்பதை திமுக விரும்பலையா?
அதனாலதான் இது பொலிட்டிக்கல், இது ஒரு அரசியல் சந்திப்பு. இது இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் அரசியல் இருக்கிறது என்பதற்கு இதுவே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு.
அரசியல் சந்திப்பு.
ஏங்க, உங்க கூட்டணி கட்சி எவ்வளவு ஆண்டுகளாக கூட்டணியில் இருக்கீங்க? சரி, கூட்டணி கட்சி தலைவரை கூப்பிடணும்னு நினைக்கலையா? வேண்டாம், விட்டுருங்க. பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் அந்த தரப்புல அந்த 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 பேசிஸ்ல நீங்க கூப்பிடலாமே.
அதுக்கு கண்டிப்பா.
நீங்க உங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவரை கூப்பிடாமல், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவரை கூப்பிடாமல் நீங்க வேற ஏன் இந்த நிகழ்வுக்கு அரசு நிகழ்ச்சிங்கிறீங்க? Officially it's state government function, state government தான் இன்விடேஷன் போட்டிருக்காங்க. அப்போ போட்டுட்டு நீங்க அழைக்கலைன்னா அதுக்கு எப்படிங்க பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியும்? கிளியர்லி இது வந்து ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். இது வந்து அண்ட் நீங்க சொல்ற மாதிரி அண்ணாமலை வந்து என்ன கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்காரு?
என்ன இருக்காரு?
இல்ல, ஒரு கவர்மெண்ட் சரி, எல் முருகன் மத்திய அமைச்சர், அந்த அடிப்படையில் நீங்க கூப்பிடுறீங்க.
That's fine.
Annamalai என்ன பொசிஷன்ல என்ன பேசிஸ்ல கூப்பிட்டீங்க? பொலிட்டிக்கல் லீடர் தானேங்க அவரு. Is not a government functionary. இது ஒரு அரசு விழா. அரசு விழாக்கு இந்த பொலிட்டிக்கல் லீடரை கூப்பிடுறவரு அந்த பொலிட்டிக்கல் லீடர் உங்க கூட்டணி கட்சி தலைவரையே கூப்பிடலைன்னா அப்புறம் என்ன இருக்கு? நிச்சயமா இதெல்லாம் மக்கள் பார்க்கிற மக்கள் வந்து அவ்வளவு முட்டாள்கள் இல்லைங்க. அதை வந்து அதுவும் இன்றைய உலகத்துல சோசியல் மீடியா இருக்கு, எவ்வளவு கம்யூனிகேஷன் சேனல் இருக்கு, மக்களை மட்டும் முட்டாளாக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது தொடர்ந்து காங்கிரஸை சேர்ந்த எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் திமுக அரசின் தவறுகளை சுட்டி காட்டிட்டு இருக்கிறாரு. அது தொடர்பா ட்விட்டர்ல நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்காரு. ஆனா அது திமுகவினரிடையே கடுமையா விமர்சிக்கப்படுது. காங்கிரஸ் மாநில தலைமை அது பத்தி கவனத்துல கொள்ளவில்லைன்னு சொன்னாலும் கூட இந்த மூத்த தலைவர்களான இளங்கோவன் அவராகட்டும், இல்ல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KR Ramasamy அவர்களாகட்டும், இவங்க எல்லாம் கார்த்தி சிதம்பரம் கூட்டணிக்கு துரோகம் செய்யறாரு, காங்கிரசுக்கு துரோகம் செய்யறாருன்னு சொல்றாங்க. கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய இந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நம்மளும் வந்துட்டு ட்விட்டர்ல ஆக்டிவா இருக்கிற ஆளுங்க, நம்மளுக்கு எப்படி தோணுது அது?
கார்த்தி சிதம்பரம் சொல்வது 100க்கு 100 உண்மை. ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அவர்கள் அரசு செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு.
பொறுப்பு.
இவ்வளவு நாள் காங்கிரஸ் செய்யல. கார்த்தி சிதம்பரம் மேல என்னுடைய பர்சனல் குற்றச்சாட்டு, ஏன் இந்த தேர்தலுக்கு முன்னாடி தப்பே நடக்கலையா அந்த கவர்மெண்ட்ல? அப்ப அவருக்கு திமுக ஆதரவு தேவைப்பட்டுச்சு ஜெயிக்கிறதுக்கு, அதனால வாயை மூடிட்டு இருந்தாரு. இப்ப தேர்தல் முடிஞ்ச பிறகு பேசுறாரு. அதுதான் எனக்கு அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டு. பட் அவர் சொல்றது 100க்கு 100 உண்மை. என்ன தப்சி, ஒரு காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்றால் எவ்வளவு நாளைக்குங்க இந்த மாதிரி ஒரு ஒரு வெறும் ஜால்ரா அடித்துக் கொண்டே எவ்வளவு நாள் இருக்க முடியும் ஆளுங்கட்சிக்கு?
ஓகே. ம்.
அவர்களும் மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி வைக்கணும் இல்ல. இப்ப மர்ஜே பண்ணிடலாமே.
கண்டிப்பா.
இப்போ சோ வந்து ஒரு ஃபேமஸ் ஆடியோ வீடியோ ஒண்ணு இருக்கு, அந்த துக்ளக் ஆண்டு விழாவில் சொல்லுவாரு, ஒரு ஸ்டாச்சு வைக்கணும், ஆனா அது வந்து காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவன்ல வச்சா யாருக்கும் தெரியாது, ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் அறிவாலயத்துலதான் இருப்பாங்க அப்படின்னுவாரு.
ம். தெரியாது.
அந்த மாதிரி அது அந்த பொசிஷன் மாறினாதான் காங்கிரஸ் வளர முடியும்.
ஓகே.
அது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பலருக்கு தெரிய வந்து விட்டது. ஆனால் அவர்களுக்கு இப்போ இன்றைய சூழல் என்னவென்றால், அதிமுக காங்கிரசுக்கு ஒரு அழைப்பு விடுத்தால் காங்கிரஸ் வந்து பிரிலிமினரியா பேசுவதற்கு தயாராக இருப்பார்.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் அது ball is in ADMK court. ஏன்னா அதிமுக ஒருவேளை திரு எடப்பாடி போய் ராகுல் காந்தியை சந்தித்தார் என்றால் நிச்சயமாக சந்திக்க அவர் தயாராக இருப்பார்.
Okay, okay. மொத்தம் முடிஞ்சது. ஓகே.
ஏன்னா காங்கிரஸ் இங்க இருக்கிற காங்கிரஸ்லயும் ஒரு ஸ்ட்ராங் குரூப் வந்து இந்த மாதிரி பர்மனண்டா கட்சியை வந்து திமுகட்டியே வந்து வச்சுட்டோம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு sub party sub Contract மாதிரி இருக்கிற கட்சி மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற பேசிஸ் வந்து அவர்களுக்கும் பிடிக்கவில்லை.
ம். okay.
அண்ட் மிக முக்கியமாக 2026ல அவங்க ஆட்சியில பங்கு கேட்கிறாங்க, ஆட்சியில பங்கு விரும்புவாங்க.
ஓகே, ஓகே. ம்.
ஏங்க இன்னைக்கு மைனாரிட்டி சிறுபான்மையினர் ஓட்டு கணிசமான அளவு காங்கிரஸ்னால திமுகவுக்கு வருது.
கண்டிப்பா. ம்.
பர்டிகுலர்லி தென் மாவட்டங்கள்ல காங்கிரஸுக்கு போடுற ஓட்டு தான் திமுக சிறுபான்மையினர் போடுறாங்க.
ஆமா.
காங்கிரஸ் வெளியே வந்துட்டாங்கன்னா அந்த கூட்டணியில இருந்து அந்த ஓட்டு திமுகவுக்கு கேரண்டியா போகும்னு சொல்ல முடியாது.
ஓகே.
சோ திமுகவுக்கும் காங்கிரஸ் தேவை.
ம்.
நாங்க வந்து உங்களுக்கு ஒரு 10 எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவோம், 15 எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவோம், நீங்க அதை வச்சுக்கிட்டு சந்தோஷமாவே இருங்க.
ம்.
இருந்துட்டாங்க, 25 வருஷம் இருந்துட்டாங்க.
இருந்துட்டாங்க. ஓகே.
பர்மனண்டா நீங்க அப்படியே இருங்க அப்படின்னா அது எந்த கட்சி ஏத்துக்கும்?
ம், ம்.
அதனாலதான் இன்று ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நான் பிரிண்ட்ல இப்ப எழுதியிருக்கேன் இன்னைக்கு, அதிமுக காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தூது விட்டால் அதை பரிசீலிப்பதற்கு இன்று காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்கிறது.
ஓகே. தயாராக இருக்கு.
பரிசீலிப்பதற்கு. அதனால வந்து உடனே திமுக கூட்டணியை விட்டுட்டு போயிருவாங்கன்னு சொல்லவே இல்லை. But keeping their options open.
Okay, okay.
ஏன்னா தேர்தல் இப்போ ஒன்றும் கிடையாது, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, அப்ப பாத்துக்கலாம்.
இருக்கு.
பட் அவங்களோட பேசுனா எப்படி திமுக பிஜேபியோட நெருக்கமா போய் காங்கிரஸுக்கு சிக்னல் அனுப்புறாங்களோ அதே மாதிரி காங்கிரஸ் ஏடிஎம்கே கிட்ட நெருக்கமா போனாக்கா அது திமுகவுக்கு ஒரு சிக்னல்.
ஓகே. இப்ப ஒரு கட்சி நிகழ்ச்சியில வந்துட்டு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தன்னுடைய கட்சியின் நிர்வாகியான KPK Jayakumar இறப்புக்கு நீதி கேட்டு அரசுக்கு அழுத்தம் தரணும்னு பேசியிருந்தாரு. ஆனா அத காங்கிரஸ் மாநில தலைமை பெருசா கண்டுகொள்ளலன்ற மாதிரி தான் தெரியுது. ஜெயக்குமார் இறந்த பிறகு வந்துட்டு அவரே தன்னை சுற்றி கடப்பாக்கல் கட்டிட்டு தற்கொலை பண்ணிக்கினாருன்னு தான் காவல்துறை சொன்னாங்க. அது சர்ச்சையான பிறகுதான் வந்துட்டு வழக்க சிபிசிஐடி வசம் வந்துட்டு அரசு ஒப்படைச்சாங்க.
ஆனாலும் இந்த வழக்குல இன்னமும் கூட எந்த முன்னேற்றமும் இல்லைங்கிறத தான் பார்க்க முடியுது. சொந்த கட்சியின் நிர்வாகி இறப்புல நீடிக்கிற இந்த மர்மங்களை நீக்க காங்கிரஸ் மாநில தலைமை முயற்சிக்காமல் இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது காங்கிரஸ் தொண்டர்கள் கிட்ட இப்போது இருக்கிற தலைமை மேல அவங்களுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தாதா? இதுக்கு கூட உதவல காங்கிரஸ் நம்மளுக்கு அப்படின்றப்ப இவங்களை நம்பி நம்ம எவ்வளவு தூரம் போக போறோம்ன்றது ஒரு கொஸ்டின் வரும் இல்லைங்களா?
இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியில தமிழ்நாட்டுல எப்பவுமே ஒரு பிரச்சனை, தலைவர்களுக்கு என்ன ஆதாயம் கொடுக்கிறதோ அதை நோக்கி தான் கட்சி நகரும். தொண்டர்களுக்கு எது ஆதாயம் கொடுக்கிறதோ அது, அதனாலதான் தொண்டர்கள் குறைஞ்சு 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 இன்று தொண்டர்களை விட தலைவர்கள் தான் அதிகம்.
அதிகம்.
ஏன்னா அதனாலதான் திமுக விட்ட கிட்டத்தட்ட திமுக இல்லைன்னா டெபாசிட்டே வாங்க முடியாத ஒரு நிலைமை தான் இன்னைக்கு காங்கிரஸுக்கு இருக்கு. அதை உருவாக்கியவர்கள் காங்கிரஸ்காரர்கள், அதை உருவாக்கியது திமுக இல்லை.
காங்கிரஸ்.
தொடர்ந்து தங்களுடைய சுயநலம், தங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வேணும், தங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு வேணும், கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் போகட்டும், நம்ம எம்பி ஆயிரணும், நம்ம எம்எல்ஏ ஆயிரணும், அதுதான் முக்கியம் அப்படிங்கிற நோக்கத்தோட 25 ஆண்டுகளாக அவர்கள் செயல்பட்டு தான் அந்த கட்சியை இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனாலதான் இன்று திமுக இல்லாமல் காங்கிரஸால் டெபாசிட் பெற முடியாதுங்கிற நிலைமை வந்திருக்கு. ஸோ அதை மாற்றி அமைக்க வேணும்னா கார்த்தி சிதம்பரம் சொல்வது கரெக்ட்.
ஓகே.
அதை தமிழ்நாடு காங்கிரஸ் மத்தவங்க ஏத்துப்பாங்களா மாட்டாங்களா? இப்போ EVKS Elangovan அவர் கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர்டு பாலிட்டிஷியன்.
ஆமா.
அவர் வந்து கூறுவதை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் தன்னுடைய எதிர்காலத்தை வந்து தமிழ்நாட்டுல பிளான் பண்ண முடியாது. Whereas Karthi Chidambaram at least is a younger leader.
Okay.
So அவர் சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவர் மேல எனக்கு வருத்தம். ஏன்னா இதை வந்து தேர்தலுக்கு முன்னாடி தைரியமா சொல்லல அவர்.
சொல்லல.
அப்ப திமுக தேவைப்பட்டுச்சு ஜெயிக்கிறதுக்கு. But anyhow at least better late than நெவர்னு எடுத்துக்கலாம்.
அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்ப அடுத்தது நம்ம ரொம்ப ட்விட்டர்ல சோசியல் மீடியால ரொம்ப சுவாரஸ்யமா பேசுற ஒரு விஷயம்னாக்கா யூடியூபர் சவுக்கு சங்கர் தான். அவர் மேல ஏற்கனவே வந்துட்டு ஒரு குண்டர் சட்டத்துல வழக்கு பதியப்பட்டிருந்துச்சு. அதை உயர்நீதிமன்றம் கடுமையா ஆட்சேபனைகளோடு ரத்து செஞ்சிருக்காங்க. கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் செயல்னு கூட நீதிபதிகள் விமர்சனம் வச்சிருக்காங்க. ஆனாலும் மீண்டும் அவர் மேல இன்னொரு குண்டர் சட்டத்தை அரசு தரப்புல இருந்து பாய்ச்சிருக்காங்க. அதே மாதிரி சவுக்கு சங்கர் ஒரு வழக்குல ஜாமீன் வாங்கினா இன்னொரு வழக்குல அவரை கைது செய்துட்டு தான் வர்றாங்க. சவுக்கு சங்கர் விவகாரத்துல அவர் மீதான வழக்குகள், குறிப்பா இந்த ரெண்டாவது முறையா குண்டர் சட்டம் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல எனக்கும் திரு சவுக்கு சங்கருக்கும் பல முறை ட்விட்டர்லயே வந்து வெளிப்படையாக கருத்து வேறுபாடுகள் நடந்திருக்கு.
சண்டைகள் நடந்தது.
அவர் என்னை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார், to the point of abuse.
ஓகே.
அது வந்து எல்லாருக்கும் தெரியும் நடந்திருக்கிறது. ஆனாலும் நான் வந்து இது சவுக்கு சங்கருக்கு அவர் சொல்வதெல்லாம் சரியா தவறா அதை பார்க்கல. நான் வந்து இது நடந்த நிகழ்வு, இந்த நிகழ்வு இதற்கு குண்டா சட்டம் போடப்பட வேண்டுமா என்றால் நிச்சயமா என்னுடைய கருத்து இல்லை.
ஓகே
அவர் மீது வழக்கு போடணுமா? முழு உரிமை இருக்கிறது அரசு, முழு உரிமை இருக்கிறது.
ஓகே.
வழக்கு போட்டு நீங்க, இன்ஃபேக்ட் நீதிமன்றமே தான் சொல்லுது, கேஸ் போட்டு நீங்க ப்ராசிக்யூட் பண்ணுங்க, போடுங்க, அது நாங்க தப்புன்னு சொல்லல.
வழக்கு போடுங்க.
ஆனால் இதுக்கு குண்டர் சட்டம் பயன்படுத்தப்பட வேண்டுமா என்றால் நிச்சயமா தவறு. அது அந்த குண்டர் சட்டம் செல்லாது என்று நீதிமன்றம் அறிவித்த பிறகு 2 நாள் கழிச்சு திருப்பியும் குண்டர் சட்டம் போடுறதுங்கிறது வந்து நிச்சயமா ஒரு மிகவும் ஒரு தவறான நடவடிக்கை. அது யாருமே வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் பெரும்பாலான கோட் அண்ட் கோட் மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் அமைதி காக்கிறார். ஆனா அவங்களுக்கு நாளைக்கு வேற ஒரு கவர்மெண்ட் வந்தா அவங்களுக்கும் இந்த ஆபத்து இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல. ஸோ இது வந்து சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுப்பது அரசின் உரிமை, மாற்று கருத்து இல்லை. அவர் யாரையெல்லாம் பற்றி அவதூறாக பேசினாரோ அவர்களுடைய உரிமையும் கூட. ஆனால் இத்தகைய குண்டர் சட்டத்தில் கைது செய்து பிரிவென்டிவ் டிடென்ஷன், நம்ம ஊர்ல ப்ராசஸ் is punishment. யார் என்ன சொன்னாலும் ஒரு 2 months 3 months ஜெயில போட்டுடலாம். அதுக்கப்புறம் அது கேஸ் நிக்குதா இல்லையா, கேஸ் இருக்குதா இல்லையா, அதெல்லாம் அப்புறம் தான்.
அதான் செகண்டரி.
இந்த 2 months or 3 months தான் அரசாங்கம் அதை பயன்படுத்திக்கிறது. யார் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அதை பயன்படுத்திக்கிறார். ஆனால் எனக்கு என்ன வருத்தம் என்றால், இந்த அரசாங்கம் திமுக வந்து தொடர்ந்து பேச்சு சுதந்திரம் பேச்சு சுதந்திரம்னு பேசுறாங்க. திரு சவுக்கு சொன்ன பல விஷயங்கள் 100க்கு 100 தவறு. அந்த மாதிரி அவர் பேசி இருக்க கூடாது, மாற்று கருத்தே இல்லை.
இல்ல, அப்ப அப்படி பாக்குறப்போ அது கருத்து சுதந்திரம் வராது இல்லைங்களா?
கருத்து சுதந்திரம் வராதுங்க, குண்டர் சட்டம் வருமா என்றுதான் பேசுறோம். அதுக்கு தான் நான் சொல்றேன், அவர் பேசியது டிஃபமேஷனா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆமாம், டிஃபமேஷன் தான்.
இல்ல.
டிஃபமேஷன் கேஸ் நீங்க போடணும், தப்பு கிடையாது.
ஓகே.
நம்ம பேசுறது வந்து அவரை கைது செய்து குண்டர் சட்டம் போடப்பட வேண்டுமா அப்படிங்கிறது தான் நம்ம பேசுறோம்.
ஓகே.
சவுக்கு சொன்னது சரி என்று யாருமே சொல்ல மாட்டாங்க.
சொல்லல.
பல விஷயங்களை ஆதாரம் இல்லாமல் எடுத்து விடுறாரு. அதுக்கெல்லாம் எங்க ஆதாரம்னா அவர் பேசிட்டு போயிடுறாரு, வீடியோ வந்துருது. யார் பத்தியாவது அவதூறா பேசினா அது தமிழ்நாடு ஃபுல்லா பரவிடுது, அவங்களுடைய ரெப்புடேஷன் கெட்டு போகுது.
ஓகே.
அதெல்லாம் கரெக்ட். அதனால நடவடிக்கை எடுக்கிறது நீதிமன்றம் மூலமாக, நீங்க காவல்துறை மூலமாக கேஸ் போட்டு ப்ராசிக்யூட் பண்ணி டிஃபமேஷன் போட்டு எல்லாம் கரெக்ட். பட் குண்டாசுங்கிறது வந்து பப்ளிக் ஆர்டருக்கு ஒரு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகை, பொது அமைதிக்கு எப்படி இது பங்கம் விளைவிக்கும்? அவர் சொன்னது வந்து பெரும்பாலான விஷயங்கள் பப்ளிக் ஆர்டருக்கு ஒரு த்ரெட் இருந்தா தான் நீங்க குண்டாஸ் போட முடியும்,
ஓகே.
ரைட்டா? சோ அந்த மாதிரி இல்லாத, அதனாலதான் நீதிமன்றம் அதை நிராகரிச்சுட்டாங்க.
இல்ல, இப்ப அரெஸ்டே வந்துட்டு கஞ்சா கேஸ்ல தானே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இல்லையா? அது பிறகுதானே வந்துச்சு. முதல்ல அரெஸ்ட் வந்து கஞ்சா கேஸ்ல இல்லையே, முதல்ல அரெஸ்ட் பண்ணது டிஃபமேஷன் கேஸ் தானே அரெஸ்ட் பண்ணது. அதுக்கு பிறகுதானே அந்த கேஸே வந்து நிக்குமாங்கிறது நமக்கு தெரியாது. அந்த கஞ்சா கேஸ் நிக்குமாங்கிறது நமக்கு தெரியாது.
ஏன்னா அதுக்கு அதுல வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் அது எப்ப கண்டுபிடிச்சாங்க, அவர் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு அவர் வண்டியில கண்டுபிடிச்சதாக கூறப்படுகிறது. ஸோ இதெல்லாம் வந்து கோர்ட்ல எஸ்டாப்ளிஷ் ஆக வேண்டிய ஒரு விஷயங்கள்.
விஷயம். ஓகே.
ஸோ இவருக்கு முன்னாடி நீங்க பல முறை நீங்க அரெஸ்ட் பண்ணி கஞ்சா கேஸ்ல போட்டு அப்படின்னா ஓகே, அப்பாவது ஜஸ்டிபிகேஷன் இருக்கலாம். அந்த மாதிரியும் இல்லையே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் this is not about Savukku Shankar, this is about an individual who criticized the government, who made defamatory comments. அந்த டிஃபமேட்டரி கமெண்ட்ஸ்க்கு அவர் மேல நடவடிக்கை எடுப்பது அரசாங்கத்தின் உரிமை. ஆனால் குண்டர் சட்டம் கைது என்பது சரியான நடைமுறை அல்ல. அதுதான் நான் சொல்ல, நீதிமன்றமே அதான் சொல்றேன்.
அப்படி பாக்குறப்ப இப்ப தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகரிச்சிருப்பதா எதிர்கட்சிகள் தரப்புல குற்றம் சாட்டப்படுது. பல்வேறு அரசியல் படுகொலைகளும் நடந்தேறிய வண்ணம் தான் இருக்குது. ஆனா அங்கொன்னும் இங்கொன்னுமா நடக்கிற கொலைகளுக்கெல்லாம் அரசு குற்றம் சொல்லாதீங்கன்னு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு. சட்டம் ஒழுங்கு நிலை தமிழகத்துல எப்படி இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது முந்தைய காலகட்டத்தை விட அந்த அளவு சிறப்பாக இல்லை. அதுக்கு வந்து ஆதாரம் கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு சம்பவம். நம்ம அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு, சோசியல் மீடியால சிசிடிவி ஃபுட்டேஜ் போக போக மக்கள் மனதுல ஒரு பீதி அதிகமாக இருக்கும். முன்னாடி எல்லாம் ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு பேரா இருக்கும், யாராவது கொலை செய்யப்பட்டால் இவர் கொலை செய்யப்பட்டார்னு வரும். ஆனால் இப்போ அந்த வெற்ற ஆக்சுவல் சம்பவத்தை நம்ம சிசிடிவில பார்க்கிறோம், அது தமிழ்நாடு முழுவதும் போகுது. அதனால மக்களுக்கு ஒரு சென்டிமெண்ட், ஐயோ லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமாயிடுச்சு. இந்த பிரச்சனை வந்து ஒரு பக்கம் இருக்கு. நிச்சயமா தொடர்ந்து அரசியல் ரீதியாகவே அது இந்த ஜெயக்குமாராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர் கடலூர் மாவட்டத்துல அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். ஸோ இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடக்க நடக்க மக்கள் மனதுல என்னங்க இது லா அண்ட் ஆர்டர், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த கள்ளச்சாராய சம்பவம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா அந்த அந்த கவலை அளிக்கிறது. கடந்த சில நாட்களாக ஓரளவுக்கு ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு.
கடைசியா ஒரு கேள்வி சார். இப்ப இன்னைக்கு நடிகர் விஜய் அவர் வந்துட்டு தன்னுடைய கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தி கட்சி பாடல் எல்லாம் வெளியிட்டிருக்காரு. அரசியல் களத்துல அவருடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாதுன்னு சொன்னாலும் அவருடைய கட்சி ரீதியான ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வந்துட்டு அரசு தரப்புல இருந்து எதிர்ப்புகள் வெளிப்படுவதை பார்க்க முடியுது. விஜய் 2026 தேர்தலை திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல விஜயின் அரசியல் வருகைக்கு திமுக இவ்வளவு முட்டுக்கட்டை போட என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது விஜய் வந்து எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்துவார் அரசியல் களத்துல அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இன்னைக்கும் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அந்த கொடியெல்லாம் கொடிய ஏத்திட்டு அதுக்கு பிறகு ஒரு ஸ்பீச்ல என்னெல்லாம் கொள்கைகள்லாம் சொல்லுவாருன்னு அதுவும் அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டார். சோ இதெல்லாம் தெரியும் வரை என்ன தாக்கம் ஏற்படுத்துவார் என்பது சந்தேகம். ஆனால் அதுக்கு முன்னாடியே காவல்துறை வந்து பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்னு தெரியல. முதல்ல வேற ஏதோ ஒரு இடத்துல கொடி ஏத்தணும்னாரு, இல்ல அதுக்கப்புறம் தான் பார்ட்டி ஆபீஸ்லயே உள்ளேயே ஏத்திக்கிறேன் பிரைவேட் ப்ராப்பர்ட்டியில அப்படின்னு மாதிரி சொன்னதாகவும் ஒரு செய்தி இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் வந்து முட்டுக்கட்டை போடணும் திமுக? ஓரளவுக்கு கவலை ஏதோ இருக்கிறது, விஜய் நம்ம ஓட்டுல ஒரு பகுதியை எடுத்துடுவாரு அப்படிங்கிறது கவலை இருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. பட் விஜய் தாக்கம் ஏற்படுத்துவாரா, எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்துவார் என்று கூறுவது இப்பொழுது கடினம். நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்ல let his policies and programs come, பார்த்துட்டு சொல்லலாம்.
இவ்வளவு நேரம் Idam Valam நேயர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்தமை.
நன்றி, thank you.